வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் அஹ், இன்று அஹ், முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் கைது தொடர்பாகவும் அஹ், நேற்று நேற்று இரவும் நேற்று காலையும் இடம்பெற்ற இலங்கையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சூடு சம்பவம் தொடர்பாகவும் அஹ், எங்களுடைய கண்ணோட்டத்தை செலுத்த இருக்கின்றோம். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து அஹ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மோட்டிவேட் பண்ணுங்கள். அதே நேரம் அஹ், என்னுடைய சேனலை தொடர்ந்து அஹ், பார்த்து லை உங்க நீங்கள் விரும்பினா விரும்பி இருந்தால் லைக் பண்ணுங்கள். அஹ், உங்களுடைய சஜஷன்களையும் உங்க- எனக்கு தெரிவிக்க முடியும். அஹ், வாங்கள், நேரடியாக நாங்கள் அஹ், கண்ணோட்டத்திற்குள் செல்வோம். இன்று காலை எஸ் எம் சந்திரசேன அஹ், என்ற முன்னாள் அமைச்சர், அஹ், இவர் அனுராதபுர மாவட்டத்தை சேர்ந்தவர், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இன்று காலை ஒன்பது மணிக்கு அழைக்கப்பட்டு அங்கே அவர் முன்னிலையான போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அஹ், இவருடைய இவர் அமைச்சராக இருந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே இடம்பெற்ற அஹ், ஊழல் சம்பந்தமான அஹ், விடயங்கள் தொடர்பாகத்தான் இவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் பெரும்பாலும் இன்று அல்லது நாளை அஹ், நீதிமன்றத்தின் முன் அஹ், முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே அஹ், இதே எஸ் எம் சந்திரசேனவின் அஹ், மனைவியாரும் அஹ், ஏற்கனவே முதல் ஒரு வழக்கில் அஹ், குற்றவாளியாக காணப்பட்டார். அவர் அஹ், இன்று வெலிக்கடை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இந்த எஸ் எம் சந்திரசேனவும் கைது செய்யப்பட்டிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க, அஹ், முன்னாள் மீன்பிடி அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கும் ஜூலை இரண்டாம் தேதி அளவில் அஹ், அவரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்னிலையாகும்படி வேண்டியிருந்தது. ஆனால் அஹ், ஆனால் அவர் அஹ், முன்னிலையாவதை தவிர்த்திருந்தனர். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் முன் முன்னிலையாவதை தவிர்த்திருந்தார். அவர் தன்னுடைய சார்பாக ஒரு சட்டத்தரணி மூலம் அறிவித்திருந்தார், தான் சுகவீனமுற்றிருப்பதால் தனக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன் முன்னிலையில் முன்னிலையாக முடியாமல் இருப்பதாக அறிவித்திருந்தார். பெரும் பெரும்பாலும் இவர் லஞ்ச ஊழல் ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகும் போது அவர் அவர் கைது செய்யப்படலாம் என்று ஊடக வட்டாரங்களில் பேச்சுக்கள் காணப்பட்டது. அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகாமல் இருந்ததன் மூலம் அவர் இந்த கைதை தவிர்த்திருக்கிறார் என்று நம்பப்படுகின்றது. அதே நேரம் இவர் வந்து கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மண் அகழ்வதற்கான அனுமதியை ஒரு கொரியன் கம்பெனிக்கு வழங்கி இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நடைமுறை அவர் வந்து இந்த கொரியன் கம்பெனிக்கு இந்த மகன் மண் அகழ்றத அனுமதியை வழங்குறதுக்கு முதல் அவர் உரிய அரசாங்கத்தின் கொள்வனவு நடைமுறைகளை முறைகளை பின்பற்றவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இதனால் இவர் அரசாங்கத்துக்கு பாரிய நிதி இழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக குற்றஞ்சாட்டப்பட்டுத்தான் இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே இவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு இன்று அவரை முன்னிலையாக ஜூலை இரண்டாம் தேதி முன்னிலையாக படி அறிவித்திருந்தும் அவர் முன்னிலையாகவில்லை. அடுத்ததாக சுஜீவ சேனரத்ன வந்து இவர் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தவர். இவருக்கு எதிராக சிஐடி ஆறு முறை கிட்ட தங்களுடைய விசாரணைகளுக்கு முன்னிலையமாகும்படி இவர் வேண்டியிருந்தார்கள். ஆனால் இவர் முன்னிலையாகாமல் தவிர்த்து கொண்டு வருகின்றார். இவர் இப்பொழுது அறியப்படுகின்றது, இவர் சுகயீனம் காரணமாக தான் வெளிநாடு சென்று சிகிச்சை பெற்று வருவதாக அறிவித்திருப்பதாக அறியப்படுகின்றது. அடுத்ததாக நாட்டிலே பல சுப்பா துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருந்தது தொடக்கத்தில். இப்பொழுது கொஞ்ச காலம் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குறைந்திருந்தது. நேற்று திரும்பவும் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அதன் முதற்கட்டமாக கந்தானை பகுதியில் ஒரு வாகனம் ஒன்று துப்பாக்கிச் சூட்டுக்கு உள் உள்ளானது. இதை இந்த வாகனத்தை நோக்கி ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக சொல்லப்படுகின்றது. அப்பொழுது இந்த வாகனம் வந்து பின்னோக்கி ரிவர்ஸில் வந்தபோது ரிவர்ஸில் வந்து ஒரு மதிலோட மோதி இருக்குது. அப்பொழுது ரிவர்ஸில் வரும்போது ஒரு பாதசாரி ஒருவர் ஆக்சிடென்ட் பட்டிருக்கின்றார், மோதி அவர் காயமடைந்திருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் அந்த வழியால் சென்ற இன்னொரு பெண்ணும் காயமடைந்திருக்கின்றார். மற்றது இந்த வாகனத்துக்குள்ளே இருந்ததாக சொல்லப்படுகின்ற முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் தனிப்பட்ட செயலாளர் சமீர மகாத்தர என்பவர் இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்ததாக சொல்லப்படுகின்றது. அவருடைய நண்பரான உப்பாலி குலவர்தன என்பவர் இந்த துப்பாக்கிச் சூட்டில் மரணமடைந்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணைகளை கந்தான போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது இவ்வாறு இருக்க நேற்று இரவு பத்து முப்பது மணி அளவில் ராகமவில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஆமி உப்புல் என்பவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர் என்று போலீசாரால் கூறப்படுகின்றது. அதே நேரம் இவர் வந்து கணேமுல்ல சஞ்சீவவின் நெருங்கிய சகா என்றும் அறியப்படுகின்றது. இந்த கணேமுல்ல சஞ்சீவவும் குற்றம் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்தவர் தான். இவர்தான் அந்த கொழும்பு நீதிமன்றத்துக்குள் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். அவருடைய நண்பர் தான் இந்த ஆமி உப்புல். இவர் சுட்டுக் கொல்லப்பட்ட பகுதியில் கிட்டத்தட்ட முப்பது வெற்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இவரை சுடுவதற்காக கைத்துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இவர் வந்து முன்னாள் இராணுவ சிப்பாய் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று கடவத்தை நீதிமன்றத்தினால் முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா அவர்கள் பிணையில் விடுதலை செய்யப்படுகின்றார். வேறு சில நிபந்தனைகள் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த தகவலோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை நான் முடித்துக் கொள்கின்றேன். வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்தித்துக் கொள்ளும் வரை நன்றி, வணக்கம்.